அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஆடி அமாவாசை ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை போன்ற அமாவாசைகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நம்முடைய பித்ருக்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக அந்த அமாவாசை அமைகிறது. ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த நாளாகும். இதனால் திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்முடைய வீட்டில் தாமதப்படும் சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பதில் சந்தேகமில்லை. நம்முடைய முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆடி அமாவாசை தர்ப்பண சிறப்புகள். ஆடி மாதத்தில் வரும் முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தக்ஷணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாகும். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தோரு தலைமுறையினரையும் சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கு நம்முடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும் வழி செய்யும். ஆடி அமாவாசை வழிபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்திருக்களுக்கு காரணமாக கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்து பித்ருக்களை மகிழ்விப்பது மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசை அன்று என்னெல்லாம் செய்யலாம் என்பது நமக்கு தெரியும். அதே சமயம் எந்த ஒரு விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதும் அவசியமாகும். செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்ட பலனை நாம் பெற முடியும். ஆடி அமாவாசை என்று நாம் என்ன செய்யக்கூடாது? ஆடி அமாவாசை என்று வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை என்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறை மற்றும் பூஜை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து தூய்மையாக இருக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட பின்னே வீட்டில் உள்ள மற்றவர்கள் உணவு உண்ண வேண்டும். வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும்.
முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரண்டு இலைகள் போட்டுதான் படையல் போட வேண்டும். பித்ருக்களின் போட்டோக்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்காமல் ஒரே இடத்தில் வைத்து படையல் போடலாம். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் போட வேண்டும். அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதவை: ஆடி அமாவாசை என்று நகம் வெட்டக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்துவிட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால் தூய்மையான ஆடைகளை அணிந்து சமைக்க வேண்டும். பாரம்பரிய உணவுகளை உடைகளை அணிந்து சமைப்பது விளக்கேற்றுவதும் நல்லது. அன்று என்ன தானம் செய்யலாம்? ஆடி அமாவாசை அன்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கும், ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுக்கலாம். இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசைகளில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டால் அதனால் ஏற்படும் பித்ருதோஷமானது நன்மை என்றது. ஆடி அமாவாசையில் இந்த தானங்களால் கொடுப்பதால் நமது பித்ருதோஷம் நீங்கி நாம் சுபமாக வாழலாம். பித்ருக்களுக்கு நாம் அவர்கள் இறந்த பிறகு செய்யக்கூடிய தர்ம தாரியங்களில் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்களை அன்புடனும் பாசத்துடனும் கவனிக்க வேண்டு அவர்கள் நம்மை ஆசீர்வதிக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வயதான காலங்களில் அவர்களை நாம் அன்போடு கவனிப்பதால் நம்முடைய பித்ருதோஷம் எல்லாம் நீங்கி நம் வாழ்வில் வளமாக வாழலாம். ஆடி அமாவாசை என்று பித்ருக்களை நினைப்போம், அவர்கள் பாதம் பணிவோம். அவர்கள் ஏற்ற அவர்கள் பிடித்த உணவுகளை படையலாக போட்டு அவர்கள் அருள் பெற்று நமது வீட்டில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து கொண்டு இந்த ஆடி அமாவாசை சிறப்பாக தர்ப்பணம் திதி கொடுத்து கொண்டாடுவோம். வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்வில் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகட்டும், வெற்றிகளும் உண்டாகட்டும்.
शतमानं भवति भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतायुर्भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतमानमिति शतमानम् भवति शतायुः शतायुर्भवति भवति शतायुः पुरुषः पुरुषः शतायुर्भवति भवति शतायुः पुरुषः।